Hi friends, welcome back to Infoton. சில பேர் கடவுளை நம்புவாங்க, இன்னும் சில பேர் மூட நம்பிக்கையை நம்புவாங்க. அதுலேயும் உலகத்தில் இருக்கிற பல பிரபல்யங்கள் மூட நம்பிக்கையை ஃபாலோ பண்ணுறாங்க. எக்ஸாம்பிளுக்கு முகேஷ் அம்பானி குடும்பத்தை சேர்ந்த எல்லா பெண்களும் கையில் கருப்பு கயிறு கட்டியிருப்பாங்க. அம்பானியாவது பரவாயில்ல, ஆனால் பில் கேட்ஸ் ரொம்பவே வித்தியாசமான ஒரு மூட நம்பிக்கை நம்பிட்டு இருக்காரு. இந்த மாதிரி உலகத்தில் இருக்கிற பல பிரபல்யங்கள் எந்த மாதிரியான மூட நம்பிக்கையை நம்புறாங்கிறத பற்றி தான் நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வழக்கம் போல் இந்த வீடியோ வேறு லெவலில் இருக்க போகுது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துன்னு சொன்னால் இந்த லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஜெஃப் பெசோஸ் இந்தியாவில் இருக்கிற fifty one percentage of employees ஏதாவது ஒரு மூட நம்பிக்கையை நம்பிட்டே தான் இருப்பாங்க. அதுக்கு காரணம் அவங்களுடைய ஓனரும் இதே நம்பிக்கையை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருப்பார். ஆனால் இது நம்ம நாட்டில் நம்ம ஊரில் மட்டும் இல்லை, உலகம் பூரா இருக்குது. அதுக்கு எக்ஸாம்பிள் ஜெஃப் பெசோஸ். என்னதான் ஜெஃப் பெசோஸ் உலக பணக்காரங்க லிஸ்ட்டில் இருந்தாலும் அவரோட ப்ளூ ஒரிஜின் கம்பெனியை மூட நம்பிக்கையில் தான் நடத்திட்டு வராரு. இது எப்போ தெரிஞ்சதுன்னு சொன்னால் ஜெஃப் பெசோஸ் இந்தியா வந்த நேரம் அமேசான் பிரைம் வீடியோ இன்டர்வியூவில் ஷாருக் கான் மூட நம்பிக்கை ஏதாச்சும் இருக்கான்னு கேள்வி கேட்க அந்த நேரத்தில் ஜெஃப் பெசோஸ் ஒரு விஷயத்தை வெளியே சொல்கிறாரு. அதாவது எப்பெல்லாம் அவருடைய ப்ளூ ஒரிஜின் கம்பெனிலிருந்து ஸ்பேஸுக்கு ஏர்கிராஃப்ட் அனுப்புகிறாங்களோ அப்பெல்லாம் அவருடைய லக்கி ஷூவை மறக்காமல் போட்டுட்டு போயிடுவாராம். ஒரு தடவை அவருடைய லக்கி ஷூவை மறந்துட்டாராம். அதனாலேயே மிஷன் ஃபெயில் ஆயிருச்சுன்னு இவர் நம்பிட்டு இருக்காரு. அவர் சொன்னதை கேட்டால் விவேக் மின்னலே படத்தில் சொன்னதை தான் ஞாபகத்துக்கு வருது. இந்த ராக்கெட்டில் லட்சக்கணக்கில் ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்குது, அதில் போகாத வண்டி இவர் போட போகிற ஷூலையாக போக போகுது. இவங்களுடைய மூட நம்பிக்கையில் கொல்லியை தான் வைக்கணும். மற்றது கிரிக்கெட்டர்ஸ். சச்சின் ஒரு நல்ல கிரிக்கெட்டர், அடிச்சு பிடிச்ச ரன் எல்லாத்துலேயும் அவருடைய ஹார்ட் ஒர்க் தான் இருக்குதுன்னு நாம் நம்பிட்டு இருக்கோம். ஆனால் அதுக்கு பின்னாடி அவர் வேறொரு ரீசனை சொல்கிறாரு. சச்சின் இது வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற ரெண்டு விஷயம் தான் ஃபேன்ஸ் அவரை புகழ்றதுக்கும் காரணம். முதலாவது விஷயம் வந்து பேட்டிங் போகிறதுக்கு முன்னாடி அவர் எப்பவுமே லெஃப்ட் பேடை தான் ஃபர்ஸ்ட்டுக்கு கட்டுவார், அதுக்கு பின்னால் தான் ரைட் பேடை கட்டுவார்.
लेफ्ट पैड पहनना है। बैटिंग को जब भी जाता था तो मैं हमेशा मेरा लेफ्ट पैड पहने।
இன்னொரு விஷயத்தை அவர் பயங்கரமாக ஃபாலோ பண்ணுறாரு. அதாவது அவர் கிரிக்கெட் விளையாடும் போது அவங்களுடைய ஃபேமிலியை கண்டிப்பாக அவர் கண்ணில் படவே கூடாது.
Want to watch the game. I should not see. If I am batting or fielding, whatever, I should not be able.
இது ரெண்டத்தையுமே எப்பவுமே ஃபாலோ பண்ணிட்டு இருந்திருக்காரு. இது மட்டும் இல்லை, இவர் கூட விளையாடின முகமது கைஃப் ஒரு இன்டர்வியூவில் சச்சின் டெண்டுல்கரை பற்றி சொல்கிறாரு. அதாவது மேட்சுக்கு முன்னாடி சச்சின் கிட்ட யாரும் ஆல் the பெஸ்ட்னு கூட சொல்லவே கூடாது. இப்படி சொல்லிட்டாங்கன்னு சொன்னால் சச்சினுக்கு பயங்கர ப்ரெஷர் கூடிடும். சச்சின் மட்டும் இல்லை, ஃபேமஸான பல பிளேயர்ஸ் இந்த மாதிரி பல விதமான சூப்பர்ஸ்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இந்த லிஸ்ட்டில் விராட் கோலியை பற்றி சொல்லணும்னா விராட் கோலி எப்போ விளையாட போனாலும் ஒயிட் ஷூவை மட்டும் தான் ப்ரிஃபர் பண்ணுவார். ஒருவேளை ஒயிட் ஷூ போடலைன்னு சொன்னால் பேட்டிங்கே ஒழுங்காக வராதுன்னு இவர் நம்பிட்டு இருக்காரு. இதே மாதிரி ஒரு விஷயத்த மகேந்திர சிங் தோனி கூட ஃபாலோ பண்ணிட்டு இருந்திருக்காரு. எப்போ தெரியுமா? டூ தௌசண்ட் லெவன் வேர்ல்ட் கப்பை ஜெயிச்ச நேரம். அப்போது அந்த வேர்ல்ட் கப் ஃபுல்லாகவே மேட்ச் விளையாடும் போகிறோம் எல்லாமே பூரா மேட்ச்லையும் மகேந்திர சிங் தோனி கிச்சடி மட்டும் தான் சாப்பிட்டு விளையாடி இருக்காரு. அதை கேட்க கமாடியா இருந்தாலும் இந்த கிச்சடியை சாப்பிட்டு தான் இந்தியாவுக்கு கப்பே வாங்கி கொடுத்திருக்காரு. ஷாருக் கான் ட்ரிபிள் ஃபைவ். இந்த நம்பர் எங்களுக்கு சாதாரணமாக இருந்தாலும் ஷாருக் கானை பொறுத்த வரைக்கும் இந்த நம்பர் தான் அவருடைய வாழ்க்கையே. எந்த அளவுக்குன்னு சொன்னால் அவருடைய காருடைய நம்பர்ஸ், எல்லா காருடைய நம்பர்ஸும் ட்ரிபிள் ஃபைவ். நியூமராலஜி நம்பர் ஷாருக் கான், இது கூட பரவாயில்ல. ஷாருக் கான் குடிக்கிற சிகரெட் பிராண்ட் கூட ட்ரிபிள் ஃபைவ் தான். நம்பர் அஞ்சு அவருக்கு ரொம்ப ராசியான நம்பர் என்று சொல்லி அவர் அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாரு. அதே நேரத்தில் அஞ்சு த்ரீ டைம்ஸ் வந்தால் எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கு அப்படின்னு சொல்லி அவருடைய எல்லா கார்லையும் ட்ரிபிள் ஃபைவை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாரு, இன்க்ளூடிங் சிகரெட். இதையும் விட கொடுமை என்னன்னு சொன்னால் எந்தெந்த படத்திலெல்லாம் ஷாருக் கான் ஓடுறாரோ அந்த படம் எல்லாம் சூப்பர் ஹிட் பிளாக் பஸ்டர் ஆகிடுவாம். எக்ஸாம்பிள் கபி குஷி கபி கம், கரண் அர்ஜுன், கொயிலா படம் ஷூட்டிங்கில் ஷாருக் கான் டைரக்டர் கிட்ட இதை சஜஸ்ட் பண்ணி டைரக்டரும் எலவ் பண்ணிருக்கிறாரு. பின்னால ஓடின ஓட்டத்தில் கொயிலா படமும் சூப்பர் ஹிட் ஆகிருக்கு. முகேஷ் அம்பானி அம்பானி அவங்களுக்காக ரெண்டு மரத்தை ஸ்பெயின்ல இருந்து கொண்டு வந்திருக்காரு. மரம் தானே, அதை கொண்டு வரதுல என்ன குத்தம்னு கேட்டீங்கன்னு சொன்னா, ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு மூட நம்பிக்கை இருக்குது. இந்த மரத்தை நம்ம வீட்டில் வச்சா எந்த ஒரு தீமை சக்தியும் நம்ம வீட்டு பக்கமே நெருங்காதாம். இதை நம்பின நம்மால் உடனே ரெண்டு மரத்தை ஓட பண்ணி அதை கொண்டு வந்து அவரோட வீட்டில் பதிச்சிட்டாரு. அதுலயும் அந்த மரத்தோட ரேட் எவ்வளோ தெரியுமா? கிட்டத்தட்ட ஒரு லட்சம் டாலர்ஸ். இது மட்டும் இல்லை, இதை மாதிரி இன்னும் ஒரு மூட நம்பிக்கையையும் இவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் கருப்பு கயிறு கட்டுறது. நம்ம ஊர்லையும் நம்ம நாட்டிலையும் இதை மாதிரி கயிறு கட்டுறதை நாங்களும் கண்டிருப்போம். அது சாமிக்காக கட்டுவாங்க, மந்திரிச்சு கட்டுவாங்க. ஆனால் இவங்க குடும்பத்துக்காக வேண்டியே ஒரு ஸ்பெஷலான கருப்பு கயிறை ரெடி பண்ணி கட்டிட்டு இருக்காங்க. அந்த கயிறை இவங்களோட ஃபேமிலி கிட்ட மட்டும் தான் பார்க்க முடியும். அதுலேயும் அவங்க குடும்பத்தை சேர்ந்த ஜென்ஸோ கையில இந்த கயிறை பார்க்க முடியாது. எல்லா லேடிஸ் கையிலையும் இந்த கருப்பு கயிறு இருக்கும். அவங்களுக்கு மட்டும்தான் அந்த பெர்மிஷன் இருக்கு. இந்த மாதிரியான கருப்பு கயிறு தான் அவருடைய ப்ராப்பர்ட்டிஸுக்கு ரகசியமா? பில் கேட்ஸ் யாரோட வீட்டுக்கு போனாலும் நம்ம கண்ணுக்கு படக்கூடிய சில பொதுவான விஷயம் இருக்கும். டிவி, சோஃபா, அழுக்கு துணி, சேர்ஸ், டேபிள்ஸ். ஆனால் பில் கேட்ஸுடைய வீட்டுக்கு போனீங்கன்னு சொன்னால் அங்கே அவர் வீட்டில் ரெண்டே ரெண்டு விஷயத்தை தான் பார்க்க முடியும். ஒன்று எல்லோ கலர் லெட்டர் பேட், இன்னும் ஒன்று இந்த மாதிரி ராக்கிங் சேர் உண்டு. ஏன்னா பில் கேட்ஸ் எப்பெல்லாம் யோசிக்கிறாரோ அந்த சேர்ல தான் உட்கார்ந்து நல்லா யோசிப்பாராம். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது எழுதணும் அப்படின்னு நினைச்சாருன்னு சொன்னால் அந்த எல்லோ கலர் லெட்டர் பேட்ல மட்டும் தான் எழுதுவாராம். இதை கேட்கறதுக்கு ஆச்சரியமா இருந்தாலும் இது தாங்க உண்மை. இதை மாதிரி எல்லா பணக்காரங்களும் ஏதாச்சும் ஒரு மூட நம்பிக்கையை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. அது எல்லாத்தையும் அவங்க லக்குன்னு வேற நம்புறாங்க. ஷர்ட்டோ ட்ரௌசரோ ஷூவோ வச்சோ இதை மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயத்தை தொடர்ந்து போட்டு இருக்கும் போது ஏதோ நல்ல விஷயம் நடந்துருச்சுன்னு சொன்னா கோயின்சிடென்ட்டா அதை அப்படியே ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதனால என்னமோ வாரன் பஃபட் கூட அவரோட பாக்கெட்ல இந்த மாதிரி ஒரு லக்கி கோயினை எப்பவுமே வச்சுட்டு இருக்கிறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. இந்த சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஒரு சப்போர்ட்டை தாங்க. அதே நேரத்தில் வந்து இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you. See you in another video.